கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாங்க. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 7வது 8வது வசனம். நிகழ்காரியங்களையும் வருங்காரியங்களையும் தங்களுக்கு அவர்கள் அறிவிக்கட்டும். நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. நிகழப்போகும் காரியங்களை முன்னறிவிப்பதும் முன்னறிவித்தவை ஒன்று கூட தவறாமல் நிறைவேறுவதும் நிறைவேற்றுவதும் கர்த்தரால் மட்டுமே முடியும். தெளிவாக முன்னறிவிக்கப்படாத எதுவும் யாரும் தெய்வமாக இருக்க முடியாது. வானத்தில் உள்ள நட்சத்திரங்களையும் கோள்களையும் பார்த்து தரிசனம் சொல்வார்கள். அதை குறித்து கலங்காதிருங்கள். தனது மனதில் தோன்றுவதை குறித்து தீர்க்க தரிசனமாக அறிவிப்பவர்கள் உண்டு. அவர்கள் கூறுகின்றவைகளில் சில காரியங்கள் தற்செயலாக நிறைவேறக்கூடும். உடனடியாக நாம் தேவனுடைய அருளால் தீர்க்க தரிசனம் கூறியதாக நாம் நினைப்பது தவறானதாகும். கர்த்தருடைய நாமத்தில் தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அசுத்த ஆவிகளால் ஏவப்பட்டு பழைய காலத்து நிகழ்ச்சிகளை கூறுபவர்களும் கர்த்தர் உரைப்பது போன்று வருங்கால நிகழ்ச்சிகளை கூறுபவர்களும் உண்டு. அவர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அதை குறித்து கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தீர்க்க தரிசனம் என்பது பரிசுத்த ஆவியானவரின் வரங்களில் ஒன்றாகும். அதற்காக நாம் கர்த்தரிடத்தில் பரிசுத்த ஆவியானவரின் வரத்தை பெற்றுக்கொள்ள ஜெபிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசித்து வழி நடத்துகின்ற அன்பின் பரலோக பிதாவே, இன்றைய நாளுக்காக நன்றியப்பா. நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் என்று சொன்னீங்களே அப்பா. இன்றைக்கு நாங்கள் உலகத்தில் உள்ள மனிதர்களுடைய வார்த்தைகளுக்கு அடிமையாகி கலங்கிக் கொண்டிருக்கிறோம். உம்முடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ எங்களுக்கு பெலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். God bless you.